வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மக்கிட்ட ஒரு புது அடினியம் பூ மலர்ந்துருக்குதுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த மூணு அடினியம் செடிகள் வாங்கி அதை ரீபாட் பண்ணி அது வீடியோ கூட போட்டிருந்தேங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு செடியுமே பூக்கள் மலர்ந்த உடனே அதை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் இந்த பூ பாருங்கள், மஞ்சள் வந்து இன்றைக்கி தான் மலர்ந்தது. இது மலர்ந்த உடனே பாருங்கள், நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்குது பாருங்கள். இந்த பூ பாருங்கள், ஒரு மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சமாக நிறம் மாறி நல்ல பிங்க் கலரில் வந்துடுது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த ரெண்டு கலருமே கலந்துருக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது. இதுதாங்க இந்த மூணாவது செடி. இதில் இன்றைக்கி வந்து பூ மலர்ந்துருக்குது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது வந்து நேற்று மதியமே மலர்ந்துருச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு பீட்ரூட் கலரில் ஓரங்களில் லைட்டாக சாண்டல் கலர் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த பூ வந்து மதிய நேரத்தில் தாங்க நல்லா மலருது. மற்ற பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா மொட்டுகள் பெருசாயிட்டால் காலையில் வந்து மலரும். ஆனால் இது வந்து மதியம்தான் மலருது. இதில் இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கூட இருக்குதுங்க பாருங்கள். இதுலேயுமே அதே பூ. இது என்ன வேறு செடியில் இருக்குதுன்னு தானே பார்க்குறீங்க. இது நான் வந்து கிராஃப்டிங் பண்ணதாங்க. இந்த மூணு செடிகள் வாங்கினப்போ நான் வந்து கிராஃப்டிங் செஞ்சுருந்தேன். அதில் இந்த ஒரு செடி மட்டும், இந்த கலர் சேஞ்சிங் வெரைட்டி மட்டும் நான் வந்து அறுத்து கிராஃப்டிங் பண்ணலை. ஏன்னா அந்த கிளைகள் வந்து அளவான ஒரு ஹைட்டில் தாங்க இருந்தது. அதனால் நான் வந்து அறுக்கலை. அதாவது இதை கிராஃப்டிங் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கல. கிளைகள் வெட்டாமல் அப்படியே நட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த பிங்க் கலரும் இந்த கலருமே நான் வந்து கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நான் இது வந்து இது ரெண்டு நாளுக்கு முன்னாடியே இது மலர்ந்துருச்சுங்க. இந்த தாய் செடி மலர்றதுக்கு முன்னாடியே இந்த கிராஃப்டிங் பண்ணதில் பூ வந்து மலர்ந்துடுச்சு. அப்போவே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியலை. பாருங்கள், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வர ஒரு நார்மல் சிங்கிள் பெட்டல் அடினேந்து அதில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச கலரில் கிராஃப்டிங் பண்ணி ரொம்ப அழகாக பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பிங்க் பாருங்கள், இந்த செடியில் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதுவுமே இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் மலர்ந்துருங்க. இதில் கூட அந்த பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். இப்போ நான் காமிச்சேன்ல, அந்த பிங்க் கலர் வந்து இதுலேயுமே மொட்டுகள் வச்சுருக்குது. இதில் இந்த ஆறு செடியிலையுமே மொட்டுகள் இருக்குதுங்க. இது மலரும் போது என்ன பூக்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். எனக்கு இந்த ரிசல்ட் வந்து ரொம்பவே சந்தோஷங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பிடிச்ச கலரை இது மாதிரி கிராஃப்டிங் பண்ணி ஒரு நார்மல் கலரே திரும்ப திரும்ப இருக்கும்போது அதை இது மாதிரி நமக்கு பிடிச்ச கலர் கிராஃப்டிங் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது அடீனியமில் ஒரு பெரிய கிஃப்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களும் உங்ககிட்ட ஒரே கலரில் ரிப்பீட்டாக திரும்ப அடீனியம் பூக்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் இது மாதிரி வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்ச கலரை கிராஃப்டிங் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி மலர்ந்துருக்கிற இந்த பூக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.